மனத்துணிவு என்றால் என்ன? எப்போதெல்லாம் மனத்துணிவு கொள்ள வேண்டும் என்று பார்த்தீர்களானால், பிறரை அடக்குவதும் மற்றவர்களை ஜெயிப்பதும் பிறர் செய்யும் தவறுகளை தட்டி கேட்பதும் மனத்துணிவு என்று சொல்கிறோம். ஆஹா, எவ்வளவு துணிச்சலான காரியத்தோடு தைரியமாக அவர் தட்டி கேட்டார் பார் என்று அவரை நாம் பாராட்டுகிறோம். அதுபோல ஓடுகிற பாம்பை கையில் பிடிப்பதும் கடும் இருட்டுக்குள் சென்றுவிட்டு தன்னந்தனியாக வருவதும், அதே போல் எரிகிற நெருப்புக்குள் புகுந்துவிட்டு வெளியே வருவதும் மனத்துணிவு என்று சொல்கிறோம். அதை பாராட்டுகிறோம் நாம். பாருங்கள் எவ்வளவு துணிச்சலான காரியம் செய்து விட்டார் என்று. ஆனால் உண்மையிலேயே இதெல்லாம் மனத்துணிவா என்று பார்த்தோமானால் இல்லை. உண்மையான மனத்துணிவு எது என்று பார்த்தீர்களானால் இதோ சொல்கிறேன். நாம் செய்கிற தவறுகளை நாமே ஒத்துக்கொண்டு மற்றவர்கள் முன்னிலையில் அப்பட்டமாக நான் இந்த தவறை செய்துவிட்டேன் என்று ஒத்துக்கொள்கிற திராணி யாருக்கு இருக்கிறதோ, தைரியம் இருக்கிறதோ, அதுதான் உண்மையான மனத்துணிவு. அந்த உண்மையான மனத்துணிவு ஆயிரத்தில் ஒருவருக்கு தான் வருகிறது. மற்றவர்கள் அனைவரும் மற்றவர்கள் பிரச்சனையை தட்டி கேட்கும் பஞ்சாயத்து செய்துவிட்டு சென்று வருகிறார்கள். மற்றவர்களுடைய தவறை தட்டி கேட்பதை விட நம் தவறை ஒத்துக்கொள்வதற்கு உண்மையிலேயே அசாத்தியமான தைரியம் தேவைப்படுகிறது. அந்த தைரியம் ஆயிரத்தில் ஒருவனுக்கு வருகிறது தெரியுமா? அந்த ஒருவனால் மட்டும்தான் உண்மையிலேயே ஆன்மீகத்துக்குள் சென்று இறைவனை நோக்கி அடைய முடிகிறது என்பதனால் இந்த ஷார்ட்ஸ் உங்களோடு நான் பேசிக் கொண்டிருக்கிறேன். நம்முடைய தவறுகளை உண்மையிலேயே ஒத்துக்கொள்வதற்கான அந்த திராணியை வளர்த்துக் கொள்வோமே, அதுதான் உண்மையான மனத்துணிவு என்பதனால் அந்த மனத்துணிவை வளர்த்துக் கொள்வோமே, ஆன்மீகத்துக்குள் சென்று இறைவனை அடைவோமே, மற்றவர்களுடைய பிரச்சனையை பேசுவதற்கு யோசிப்போம். ஓம் நம சிவாய நமக.